Tamil jothidam YouTube ஆன்மீக நண்பர்களுக்கு எனக்கு வணக்கம் வணக்கம். நாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டு பலன் பன்னெண்டு ராசிகளும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிற ராசி வந்து கடகராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கடகராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டாக அமைகிறது. ஏனென்றால் சனி வந்து எட்டுக்கு வந்து விட்டார். கடகராசிக்காரர்களுக்கு எட்டில் சனி மறைந்து மறைவு ஸ்தானம். ஏன்னா எட்டாம் இடம் வந்து சனிக்கு சொந்த வீடு. சொந்த வீட்டில் சனி மறைய மறைந்து மறைந்து விட்டார். அப்போ அதுக்கு அதனால தான் அஷ்டம சனின்னு நம்ம சொல்லுவோம். கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் சனி வந்து எட்டில் தான் சஞ்சாரம் செய்ய போகிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா எதுலையுமே நிதானமாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும், கொஞ்சம் எச்சரிக்கையோடு செயல்படணும். இந்த மாதிரி இருந்துக்கிட்டிங்கன்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை எளிமையாக கடந்து விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புதுசாக ஒரு செய்ய போகிறோம் அப்படின்னா அதை செய்யாமல் இருக்கணும், இல்லைன்னா கவனமாக செய்யணும். இல்லை ஒரு வண்டி கிண்டி ஒரு வண்டி வச்சு போட்டுங்க, ஒரு டூ வீலர் ஒரு ஃபோர் ஃபோர் வீலர் இது செய்ய போறீங்கன்னா அதில் வந்து நீங்கள் ஒரு புதுசு இல்லாமல் ஒரு செகண்ட் ஹேண்டு அந்த மாதிரி வாங்க வாங்கினீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் செலவை தவிர்க்கலாம். ஆயுள் பலம் கொஞ்சம், அதாவது உங்கள் உடம்புல கொஞ்சம் அக்கறை செலுத்தணும். ஏன்னால் ஏற்கனவே வந்து மாத்திரை சாப்பிட்டு இருந்திருப்பீங்க, இப்போ அதில் வந்து கொஞ்சம் பிரச்சனை அதிகமாக வரும். சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் உள்ளவங்க அதெல்லாம் வந்து இப்போ இந்த கடகராசிக்காரர்களில் இன்னும் கொஞ்சம் உங்கள் உடம்புல அதிகமாக கவனம் செலுத்தணும். அது இல்லாமல் இளம் வயதினரும் கடகராசிக்காரர்கள் இளம் வயதினரும் ரொம்ப கவனமாக செயல்பட வேண்டிய ஆண்டு. ஏனென்றால் பைக்கில் போகிறோம், இவர் வேகனாக போகிறோம், வேகமாக போவாங்க வருவாங்க. ஏன்னா இளம் வயதுக்காரர்கள் அந்த மாதிரி போகும்போது எச்ச சிறு விபத்து ஏற்படலாம், ஒரு கஷ்டங்கள் வரலாம், அதனால் கொஞ்சம் செலவாகலாம், அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் கடகராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக செயல்படணும். நிதானத்தோட ஒரு இடத்துல அடி எடுத்து வைக்கும்போது நிதானமாக அடி எடுத்து வைக்கணும், இல்லைன்னா அந்த இடத்துக்கு போகவே கூடாது. அப்படி போனீங்கன்னா நிதானம் தவறி போய் போனீங்கன்னா உங்கள் நிதானம் கெட்டு போயிடும். நிதானம் கெட்டு போச்சுன்னா மனசு கெட்டு போயிடும், மனம் தடுமாற்றம் ஏற்படும், அப்புறம் உடல் மாற்றம் ஏற்படும், அப்புறம் உடலில் வந்து விபரீதம் ஏற்படும், அப்புறம் விரயம் ஏற்படும். அது பொருள் விரயமாக இருந்தால் பரவாயில்ல, உயிர் விரயமாக இருந்துச்சுன்னா நம்மளால் ஒன்றும் செய்ய முடியாது. அதனால் கடகராசிக்காரர்கள் நிதானத்துடனும் அக்கறையுடனும் நடந்துக்கிட்டிங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டை கொஞ்சம் சரியாக கையாளலாம். அதே போல் தொழில் அமைப்பிலையும் கொஞ்சம் க அக்கறை செலுத்தணும், கவனமாக இருக்கணும். ஏன்னா ஏற்கனவே செஞ்சு செஞ்சுட்டு இருக்கிற தொழிலில் ஏதாச்சும் பிரச்சனை வரலாம். அரசாங்க ஊழியராக இருந்தாலும் சரிதான், கூட வேலை செய்ய செய்கிறவருடைய பிரச்சனை இருக்கலாம். இல்லை இந்த மாதிரி புதுசாக தொழில் பண்ண போகிறனாலும் கொஞ்சம் கவனம் பண்ணிக்கணும். இல்லைன்னா செய்ய முட்டுறணும். பொருளாதாரம் போட்டு தொழில் பண்ண மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரி முயற்சியை கைவிட கைவிட்ட வேண்டியது தான். என்ன கேட்டிங்கன்னா, பொருளாதாரம் போட்டு தொழில் பண்ண போகிறீங்கன்னு சொன்னீங்கன்னா அந்த பொருளாதாரம் உங்களுக்கு ஒரு முன்னேற்றமான பொருளாதாரமாக அமைய அமையாது. ஏன்னா அதாவது கிணத்துல விழுந்த கல் மாதிரி போடுற பொருளாதாரம் அப்படியே கிடக்கும். அப்போ என்ன பண்ணும், வருமானம் இருக்காது. பொருளாதாரம் போட்ட பொருளாதாரம் அப்படியே இருந்துச்சுன்னா அதில் பிரயோஜனம் இருக்காது. போட்ட பொருளாதாரத்துக்கு சம்பாரித்து அதுக்கு மேலே சம்பாதிக்கிறது தான் வருமானம், லாபம் பார்க்கலாம். நம்ம அந்த மாதிரி பொருளாதாரம் போட்டு செய்கிறவர்கள் செய்யவே கூடாது. கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. கூலி தொழிலை செஞ்சுக்கணும். ஒரு வேலை செய்ய போகிறீங்கன்னா கூலி தொழிலை செஞ்சுக்கோங்க. இல்லை இதற்கு முன்னாடியே ஒரு பொருளாதாரம் போட்டு ஒரு கடை ஏற்படுத்திட்டீங்க, ஒரு கடை வச்சுட்டீங்கன்னு சொன்னாலும், ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிச்சிட்டிங்கனாலும் அதை மெதுவாக க மெதுவாக செயல்படுத்தணும். அதாவது என்ன, அடிமேல் அடி எடுத்து வச்சு நிதானமாக அந்த வேலைகளை நீங்கள் தொடங்கிடணும். இல்லைன்னா அவசரமாக செயல்பட்டீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நஷ்டம் தான் வரும் வருமே தவிர வேறு எதுவும் மிஞ்ச போகிறது கிடையாது. அதனால் கடகராசிக்காரர்கள் முதல்ல உங்கள் உடம்புல ஆரோக்கியத்தை செலு உங்கள் உடம்புல வந்து அக்கறை செலுத்தணும். ஏன்னால் உங்களுடைய உடம்பு, உயிர், மனம் கரெக்டாக இருந்தால் தான், திடமாக இருந்தால் தான் நீங்கள் மற்ற வேலை செய்ய செய்ய முடியும். உங்கள் மனசு கெட்டு போயிருச்சு, உடல் கெட்டு போயிருக்கு அப்படின்னால் உங்களுடைய வேலைகளை நீங்கள் ஒத்து உங்களுடைய மனம் ஒத்துழைக்காது, உங்களோட உடம்பு உடம்பும் ஒத்துழைக்காது. அதனால் கடகராசிக்காரர்கள் முதல்ல உங்களை நீங்கள் பார்த்துக்கணும், அப்புறம் தான் குடும்பத்தை பா குடும்பத்தை பார்த்துக்கலாம். சரிங்களா? அந்த மாதிரி திருமணம் நடக்காதவர்கள் கொஞ்சம் திருமணம் லேட்டாக தான் நடக்கும். சரி, ஆனால் உடனே ஐயோ உனக்கு நம்ம உடனே ஆகலையே, உடனே பொண்ணு கிடைக்கலையே அந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா இருந்து அப்படி இருந்துச்சுன்னா அப்படி நடக்க வாய்ப்பு கிடையாது. ஏன்னா மன சஞ்சலம் தான் அடையுமே தவிர விஷயம் நடக்க வாய்ப்பு கிடையாது. அதனால் கொஞ்சம் நிதானமாக இருந்தீங்கன்னா தான் திருமணம் நடக்காத இருக்கும், திருமணம் நடக்கும். இல்லை முயற்சி பண்ணி பண்ணணும், முயற்சி பண்ணணும். நம்ம பாட்டு ஒரே இடத்துல உட்காந்துருந்தோம்னா அந்த வேலை நடக்காது. முயற்சி பண்ணி செஞ்சால் நல்லாயிருக்கும். முயற்சி பண்ணாலும் ஒரு தெளிவாக பண்ணி அந்த விஷயத்தை செஞ்சு முடிக்க பாருங்கள். பெரும்பாலும் ஆரோக்கியத்தில் அக்கறை வேணும், பொருளாதாரத்தில் அக்கறை அக்கறை வேணும், தொழிலில் அக்கறை இருக்கணும், குடும்பத்திலையும் அக்கறை இருக்கணும், போக்குவரத்துலையும் அக்கறை இருக்க வேண்டும். பைக் ஓட்டிகிட்டு போகிறேன், நைட்டில் அதிகமாக பய அதிக தூரம் பயணம் பண்ண போகிறேன் அப்படிலாம் செய்யக்கூடாது. இந்த சாகசம் பண்ணுறவங்க, இந்த பந்தயத்தில் இது பண்ணுறவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் கடகராசிக்காரர்கள். அதுமாதிரி கடகராசிக்காரர்களுக்கு இப்போ மே மாதத்துக்கு அப்புறம் பதினோராம் இடம், அதாவது லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்திற்கு குரு வரப்போகிறார். குரு சாதகமான விட்டு தான் வராரு. ஏன்னா சுக்கிரனோட மணிக்கு தான் வராரு, தப்பு கிடையாது. இருந்தாலும் சனி உங்களுக்கு சாதகமான பலனை தரல. ஏன்னா வருடாந்திர கிரகம் சொல்லும் போது சனி மட்டும்தான். சனி குரு ராகு கேது தான். அதில் வந்து முதல் கிரகம் சனி தான். ஏன்னா சனி தான் ரெண்டரை ஆண்டு ஒரு வீட்டில் சஞ்சாரம் செய்கிறார். அப்போ உங்களுக்கு சனி மட்டும் ரெண்டரை ஆண்டு உங்கள் ஜாதகத்தில் உங்கள் உங்களுடைய ராசிக்கு எட்டில் இடம்பெயர்ச்சி இருக்க இருக்க போகிறார். அதுவும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் எட்டில் தான் இருக்க போகிறார். அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் சனி பெயர்ச்சி உங்களுக்கு சாதகமான பலனை தராது. அதனால் கொஞ்சம் மனம் சஞ்சலம் அடையாமல் ஒரு விஷயம் நடக்குதுன்னா அதை துணிவோடு எதிர்கொள்ள கற்றுக்கணும். ஒரு சின்ன பிரச்சனை வருதா மன சஞ்சலம் அடையக்கூடாது, பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு அதை கடந்து போகிற மாதிரி சூ சூழ்நிலையை உங்களுடைய மனதை நீங்கள் பக்குப்படுத்திக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆண்டு நீங்கள் முழுவதும் சரியான முறையில் கையாள முடியும். அந்த மாதிரி கணவன் மனைவி கொள்கிற சிறு சிறு கருத்து வேறுபாடு வரலாம். அதுக்கு என்ன பண்ணணும், நீங்கள் விட்டு கொடுத்து போகணும். கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கொஞ்சம் தள்ளி போகும். கல்யாணம் ஆனவர்களுக்கு கொஞ்சம் கணவன் மனைவியோட கொஞ்சம் கருத்து வேறுபாடு நடக்கும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். புத்திரசானம், உடனே கல்யாணம் ஆயிடுச்சு குழந்தை பாக்கியம் இல்லை அப்படி என்றால் உடனே நடக்க இந்த கடகராசிக்காரர்களுக்கு டக்குன்னு ஒரு விஷயம் நடக்காது. அதாவது நல்ல விஷயங்கள். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கொஞ்சம் லேட் ஆகும். இல்லைன்னா அதற்கு உண்டான பரிகாரம் பண்ணணும். ஒரு சனீஸ்வரனுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். சனிக்கிழமை பிரதோஷத்துக்கு சனிக்கிழமை சனி பிரதோஷத்துக்கு கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இந்த மாதிரிலாம் போனீங்கன்னா தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை நீங்கள் கரெக்டாக கையாள முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா உடலில் சிறு சிறு உடல் உபாதைகளும் வரும். ஆஸ்பத்திரி செலவு, கொஞ்சம் விரைய செலவு, இல்லை நோய், நான் முன்ன சொன்ன மாதிரி சுகர் பேஷண்ட்டு, ப்ரெஷர் பேஷண்ட்டு அந்த மாதிரி உள்ளவங்களாம் கொஞ்சம் இன்னும் ஆரோக்கியத்தில் அக்கறை செலுத்தணும். வயதானவர்கள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். வீட்டிற்கு வெளியே போகும்போது ரொம்ப கவனமாக போகணும். சரிங்களா? அதுபோல் கடகராசியில் பிறந்தவர்களுக்கு இப்பொழுது கொஞ்சம் சறுக்கல் தரக்கூடிய ஆண்டு ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு அமைய போகிறது. அதனால் ரொம்பவும் மன சஞ்சலம் அடைய தேவையில்லை. கொஞ்சம் மன துணிவுடன் துணிவுடன் செயல்பட்டால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கொஞ்சம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆண்டாக அமையும். அது பற்றி பிரச்சனை கிடையாது. பரிகாரம் முடிஞ்ச அளவுக்கு பரிகாரம் பண்ணிக்கணும். பரிகாரம் பண்ணிக்கிட்டீங்கன்னா இந்த ஆண்டு உங்களுக்கு கொஞ்சம் நல்லதாக அமையும். அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எப்படி இருக்க போகிறது என்பதை பார்ப்போம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு சிம்ம ராசிக்காரர்களுக்கு ஓரளவு சாதகமான பலத்தை கொடுக்கும் கிரக நிலைகள் என்ன கேட்டீங்கன்னா, ராசிக்கு வந்து ஏழில் சனி பயிற்சி, சனி வந்து கொண்டு சனி வந்து விட்டார். ஏழாம் இடத்த சனி கண்டக சனி அப்படின்னு சொல்லலாம். அதனால கட சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் உடம்பில். ஏன்னா உங்கள் ராசியவே நேரடியாக சனி பார்க்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு முழுவதும் உங்கள் ராசியவே சனி நேராக பார்க்கிறார். அதனால சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். அதாவது உங்கள் உடம்புல ரொம்ப கவனம் செலுத்தணும். கண்டக சனின்னு சொன்னால் ஏதாச்சும் சின்ன சின்ன பிரச்சனை வரலாம், சிறு விபத்து வரலாம், அதை கொஞ்சம் பார்த்துக்கணும். தொழில் உங்களுக்கு சிறப்பாக அமைச்சிக்கிட்டு இருக்கு, அது ஒரு பிரச்சனை கிடையாது. தொழில் ரீதியான விஷயங்கள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. ஆனால் உடல் ரீதியான பிரச்சனைகள் கொஞ்சம் உங்களுக்கு வரும், உடல் உபாதைகள் அது கொஞ்சம் வரும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்து இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டை கையாள வேண்டியது நல்லது. அதே போல் சிம்மராசிற்கு பத்தாம் ஸ்தானம், பத்தாம் ஸ்தானம் என்பதால் பத்தாம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். பத்தில் குரு வந்தால் என்ன பண்ணும்? கொஞ்சம் கஷ்டத்தை கொடுக்கும். சரிங்களா? சிம்மராசிக்காரர்களுக்கு பத்தில் குரு சஞ்சாரம் வரப்போகிறது மே மாதத்திற்கு அப்புறம். இப்பொழுது ஏழில் சனி வந்து வந்து விட்டார். அது உங்கள் ராசியை பார்த்து கொண்டிருக்கிறார். அதனால சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பணப்புழக்க வழக்கம் சொல்லப்போனீங்கன்னா பணம் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் எச்சரி கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க, கவனமாக இருங்க. குடுக்கல் வாங்கல கவனமாக இருங்க. அடுத்தவங்க விஷயத்துல மூக்க நுழைக்காதீங்க. அடுத்தவங்களுக்கு பணம் வாங்கி தரேன், ஜாமீன் போடுறேன், ஜாமீன் கையெழுத்து போடுறேங்கிறத கொஞ்சம் குறைச்சிக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் நஷ்டத்தை தவிர்க்கலாம். ஏன்னா சிம்மராசிக்காரர்களுக்கு வரும் வந்த சனி பயிற்சியும் சாதகமான அமை அமைய அமையவில்லை, வரப்போகிற குரு பயிற்சியும் சாதகமாக அமைய போ அமைய போ போவதில்லை. அதனால் உங்களுக்கு பெரும்பாலும் நீங்கள் ரொம்ப ரொம்ப நிதானத்துடன் கவ கவனத்துடனும் இருக்க வேண்டியது அவசியம். பெண்கள் சார்ந்த விஷயம்லாம் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையா இருங்க. இல்லைன்னா வீண் வம்பு வழக்கு சார்ந்தது, அதான் சொல்கிறோம் இல்லையா, போலீஸ் ஸ்டேஷனில் போயிட்டு ஒரு பிரச்சனை வர்றது, வம்பு வழக்கு உங்கள் மேலே பதிய பதியப்படும். அதனால் ரொம்ப கவனமாக இருந்துக்கணும். அந்த மாதிரி அந்த மாதிரி உங்களுக்கு உங்கள் உங்கள் மேலே ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னு சொன்னால், ஒரு வழக்கே போட்டாங்கன்னா அது உடனே முடிவுக்கு வராது, கொஞ்சம் நாளாகும், அப்படியே வச வசனம் கொஞ்சம் இழுத்துக்கிட்டு இருக்கும். அதனால் கட சிம்மராசிக்காரர்கள் ரொம்ப கவனமாக இருந்து இந்த காலகட்டத்தை கையாள வேண்டும். இல்லை என்றால் பிரச்சனைகள், வீண் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அது உங்களுக்கு மன ஆரோக்கியத்தை கெடும் கெடுக்கும், உடல் ஆரோக்கியத்தை கெடுக்கும். சரிங்களா? அதனால் ஏன்னா ஏற்கனவே கண்டகச்சனி இருக்கிற கண்டகச்சனி இருக்கிறதால போக்குவரத்தில் நிதானமாக இருக்கணும். வண்டி வாகனத்தை பயன்படுத்தும் போது கவனமாக பயன்படுத்தணும். ரோட்டை கிராஸ் பண்ணும்போது கவனமாக கிராஸ் பண்ணணும். அது மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முழுவதும் உங்களுக்கு பரிகாரம் என்பது அவசியமாக ஒன்றாக அமையப் போகிறது. எனக்கு என்ன எனக்கு கேட்டீங்கன்னா, சனி உங்கள் ராசியை பதிலே இருக்கிறதால மனம் உங்களுக்கு கண்டிப்பாக அல அல அலகழிக்கும். மனம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அலைகழிக்கப்படுவீர்கள். ஏனால் மனம் நொந்து போகும் சொல்கிற மாதிரிங்களா, மனமாற்றம், மனம் தடுமாற்றம் இதெல்லாம் உங்களுக்கு நடக்க போகிறது. அதனால் மனம் மந்த நிலைமையை ஏற்படுத்தும். இப்போ மந்த நிலைமையை ஏற்படுத்தினா மனநோய்கள் வரும், மனம் சார்ந்த பிரச்சனைகள் வரும். இல்லைன்னா ஏதாச்சும் ஒன்றை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பீங்க. இல்லைன்னா உங்களுக்கு மனம் நோகும்படியாக மற்றவர்கள் நடந்து கொள்வார்கள். அதனால் பழக்க வழக்கத்துலேயும் கொஞ்சம் பார்த்து பழகணும். இல்லை பழக்க வழக்கத்தை குறைச்சிக்கணும். கெட்டவருடைய சகவாசத்தை சவகாசத்தை கொஞ்சம் குறைச்சிக்கணும். நல்லவரோட ப பழகுங்க, நல்ல நண்பர்களோட பழகுங்க. உங்களுக்கு நல்லது எடுத்து சொல்வரோட பழகுனீங்கன்னா இந்த கஷ்டத்தை நீங்கள் தவிர்க்கலாம். ஏனால் உங்களும் உங்கள் மனம் கெட்டு போக போய் போக போகிறதால் நல்ல மனம் உங்களுடைய நட்பு உங்களுக்கு ஏற்பட்டால் உங்களுக்கு இன்னும் நல்லதாகவே அமையும். சிம்மராசிக்காரர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் ரொம்ப நிதானமாக எடுத்து எடுத்து வைக்க வேண்டிய காலகட்டம். வழுதம் வருடம் முழுவதும் ஏழுல சனி இருந்து உங்கள் ராசி நேரடியாக பா பார்க்க போகின்றதா படியால் மனம் சார்ந்த விஷயத்தை ரொம்ப ரொம்ப பத்திரமாக பார்த்துக்கொள்ள பார்த்துக்கொள்ளணும். நோய் சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும். உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குடும்ப ரீதியான விஷயத்துலையும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். கல்வி ரீதியான விஷயத்தில் ஒரு பட்டு ப படிப்பு படிச்சுட்டு இருக்கீங்க, ஒரு எக்ஸாம், ஒரு உயர் பதவிக்கு ஒரு எக்ஸாம் எழுதுறீங்க, ஒரு பெரிய ஒரு அரசாங்க வேலைக்கு ஒரு எக்ஸாம் எழுத போகிறீங்கன்னா அதில் கொஞ்சம் மனம் தடுமாற்றம் வரலாம். அதை ரொம்ப கவனமாக கையாண்டிங்கன்னா அதில் வெற்றி கிடைக்கும். இல்லை என்றால் அதில் கொஞ்சம் சர்க்கல்கள் வரும். அதை பற்றி அதை நீங்கள் கொஞ்சம் அதை நீங்கள் பொறுமையாக தான் இருந்து கையாள மாதிரி தெரியும். அதனால் சிம்மராசிக்காரர்கள் இந்த ஆண்டில் உங்களுக்கு ரொம்ப நல்லதும் ஏற்பட போகிறது கிடையாது, ரொம்பவும் கெட்டது கிடையாது. ஆனாலும் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்கன்னா அந்த வரும் கெடுதலையும் நீங்கள் தவிர்க்கலாம். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு கன்னிராசிக்காரர்கள் எப்படி இருக்க போகிறீர்கள் என்பதை பார்ப்போம். கன்னிராசிக்காரர்கள் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல ஆண்டாக அமையப் போகிறது. ஏன்னு கேட்டீங்கன்னா, கன்னிராசிக்கு எட்டில் உள்ள குரு ஒன்பதுக்கு வரப்போகிறார், சஞ்சாரம் பண்ண போகிறார் வரும் மே மாதங்களில். அதுக்கப்புறம் உங்களுக்கு அருமையாக ஆண்டாக அமையப் போகிறது. ஏன்னால் ராசியில் ஏற்கனவே கேது கேது இருக்கிறார். கன்னி ராசியில் ஏற்கனவே கேது அமைஞ்சிருக்கிறார். அதனால் ஒன்றும் பெருசாக ஒன்றும் தாக்கத்து கிடையாது. இருந்தாலும் கொஞ்சம் மந்தமாக இருக்கிற மாதிரி இருக்கும். கொஞ்சம் மனநிலைமை, மனசோர்வு, பிரயாணம் பண்ணிட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு உடனே உடல் சோர்வாகும். கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு அடுத்த வேலையை ஆரம்பிக்கிற மாதிரி இருக்கும். அது அதெல்லாம் இப்போ இதுக்கப்புறம் முடிய போகும், முடிவுக்கு வரும். என்ன கேட்டிங்கன்னா கன்னிராசிக்காரர்களுக்கு இப்போ வர குருப்பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வர குருப்பெயர்ச்சி ரொம்ப அற்புதமான பலனை ஏற்படுத்த போகிறது. ஏனால் ஒன்பதாம் இடத்திற்கு தன, அதாவது சுகஸ்தானம், தொழில் ஸ்தானம் என்ற ஒன்பதாம் இடத்திற்கு குரு வரப்போகிறார். அது சுக்கிரனுடைய வீட்டிற்கு வரப்போகிறார். அதனால கண்டிப்பாக கன்னிராசிக்காரர்களுக்கு கல்யாணம் ஆகாதவர்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். கல்வியில ரொம்ப பலம் ஏற்படும். தொழில ரொம்ப முன்னேற்றம் ஏற்படும். அதாவது தொழில் ரீதியான விஷயத்துல பொருளாதாரம் மட்டும் செய்யணுமா? கண்டிப்பாக செய்யலாம். கடன் வாங்கி செய்யலாமா? கண்டிப்பாக செய்யலாம். ஏன்னா கடன் வாங்கி செய்தாலும் அந்த கடன் முடிவுக்கு வந்துடும். அந்த மாதிரி இருக்கு. ரொம்ப தைரியத்தோடு செயல்படலாம். கன்னிராசிக்காரர்கள் ரொம்ப தைரியத்துடன் மன மன தைரியமும் உடல் தைரியமும் ஒத்துழைச்சு ஒரு ஒரு செயலில் ரொம்ப வெற்றி காண காணும்போது இந்த பயிற்சி உங்களுக்கு ஏற்படுத்த போகுது. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உங்களுக்கு தொழில் வளர்ச்சி, குடும்ப வளர்ச்சி, கல்வி வளர்ச்சி இதெல்லாம் உங்களுக்கு அமையும். சுகஸ்தானம், நல்ல செலவுகள் செய்ய போறீங்க. குடும்பத்தில் மங்க அதான் மங்கள மங்கள நிகழ்ச்சி, வீடு, இடம், நிலம் சார்ந்தது செய்ய போறீங்க. வண்டி வாகனம் செய்யறது, வெளியில் போய் தொழில் பண்ணுறங்கிற அமைப்பு, இல்லை பூர்வீக சார்ந்த விஷயத்தில் வீடு கட்டி குடியேற அமைப்பு, இந்த மாதிரி எல்லாமே கன்னிராசிக்காரர்களுக்கு ஏற்பட போகிறது. காதல் காதல் திருமணம் செய்பவர்களுக்கு கண்டிப்பாக இது கை கொடுக்கும். உங்களுக்கு காதலிப்பவர்களுக்கு திருமணம் கை கொடுக்கும் ஆண்டாக இந்த ஆண்டு அமையப்போகிறது கன்னிராசிக்காரர்களுக்கு. ஏன்னா ராசிநாதன் புதனும் பலமாக பலமாக தான் இருக்கிறார் உங்கள் ஜாதகத்தில். உங்களுடைய ராசிக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஆரம்ப கட்டத்திலேயே செவ்வாயும் பலமாக இருக்க போகிறார், குருவும் மே மாதத்திற்கு அப்புறம் பலமாக இருக்க போகிறார். அதனால் இந்த கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு எல்லா விதத்திலையுமே பலனுள்ள ஆண்டாக இந்த ஆண்டு அமையப் போகிறது என்பதில் சந்தேகமே கிடையாது. ஆயுள் பலம் அதிகரிக்கும், தொழில் பலம் அதிகரிக்கும். இதற்கு முன்னாடி விரோதியாக இருந்தாங்க கூட இப்போ உங்களுக்கு நண்பராக மாற வாய்ப்பு இருக்கிறது. ஏற்கனவே விட்ட வேலைகள் எல்லாமே இப்போ தொடரலாம். இல்லை ஏற்கனவே பிரச்சனை இருந்துச்சு, பூர்வீகத்தில் பிரச்சனை இருந்துச்சு, சொத்து பிரச்சனை இருந்துச்சு, இல்லை உடல்ல பிரச்சனை இருந்துச்சுன்னாலும் எல்லாமே முடிவுக்கு வரும். உடல்ல ஒரு ஒரு பிரச்சனை வந்து விரைய செலவு பண்ணிக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னாலும் அது எல்லாமே இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரும். இதற்கப்புறம் உங்களுக்கு தனக்காரகன், அதாவது குரு என்பவர் ஒன்பதாம் இடத்துக்கு செல்ல செல்லப்படுகிறது செல்லும்படியால் உங்களுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு சுப செலவை ஏற்படுத்தும், நல்ல செலவை ஏற்படுத்தும். எல்லாமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் உங்களுக்கு அற்புதமான பலனை ஏற்படுத்தும் ஆண்டாக இந்த ரெண்டாயிரத்தி நாலு ஆண்டு கன்னிராசிக்காரர்களுக்கு அமையப் போகிறது.
இப்போது கன்னிராசிக்காரர்களுக்கு என்னென்னு பார்த்தோம். இப்போ அடுத்தடுத்த வீடியோவில் அடுத்தடுத்த ராசிகள் பயிற்சி உங்களுக்கு பலன் வந்துடும். மறக்காமல் தமிழ் யூ ஜோதிட யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.